வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். விதி வந்துருச்சு, அதனால அவர் செத்துட்டாரு அப்படின்னு சொல்றதை வந்து நம்ம கேட்டிருப்போம். அது வந்து ஒரு வழக்க வழக்கம் வழக்க சொல்லாவே இருந்துட்டு இருக்கு. அவர் என்ன பண்ணுவாரு, விதி அவர் விதி முடிஞ்சிருச்சு, அவர் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி விதிங்கிற ஒரு விஷயத்த வந்து மதியால வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போனவங்க அந்த மதியை மயங்க செய்கிற மதி மயக்க செய்கிற மது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த மது அப்படிங்கிற கொடிய அரக்கன் வந்து எவ்வளவு கொடூரமான ஒருத்தன் அப்படிங்கிறது வந்து நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கப்புறமா நம்ம தொடர்ந்து சில விஷயங்கள் நான் சொல்றேன், கேளுங்க. அதாவது சேலம் மாவட்டத்தில் ஒரு கிராமத்து பகுதியை சேர்ந்த ஒருத்தர் நசீர் ஹுசேன் அப்படிங்கிற ஒருத்தர், இது வெள்ளி நகையெல்லாம் செஞ்சு வியாபாரம் பண்ற ஒருத்தர். அவர் மனைவி, அவருக்கு ஒரு ஆறு வயசுல ஒரு குழந்தையும் இருக்கு, பெண் குழந்தை இருக்கு. இவர் வந்து தினமும் குடிச்சிட்டு வந்து பொண்டாட்டிகிட்ட தகராறு பண்ணுவார், அடிப்பார், எல்லாம் செய்வார். ஒரு பொறுத்து பொறுத்து பார்த்த அவர் மனைவி வந்து ஒரு நாள் பொறுக்க முடியாம கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. இவர் வந்து தனியாக இருந்துட்டு ரொம்ப மனம் உடைஞ்சு போய் அவரை கூப்பிட்டுருக்காரு. அவர் வரமாட்டேன், என்னோட ஒன்று இனிமேல் உன்னோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க டைவர்ஸ் வரைக்கும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவர் மனம் உடஞ்சி போய் என்ன பண்ணியிருக்காரு, தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு டாஸ்மாக்கில் போய் ஒரு மது பாட்டிலை வாங்கிட்டு வந்து, வெள்ளி நகை செய்கிற ஆள் தானே, அந்த வெள்ளி இது பண்ணுறதுக்கு வச்சுருக்க அந்த சைனைடு அப்படின்ற ஒரு விஷத்தை வந்து அந்த இதில் மிக்ஸ் பண்ணியிருக்காரு. மிக்ஸ் பண்ணிட்டு அவர் குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு யோசனை வந்திருக்கு, அவர் மனைவி கிட்ட கடைசியாக ஒரு தடவை பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் வந்து வழக்கமாக வைக்கிற ஒரு இடம், பீரோ கீழே, அந்த கீழே ஒரு இடத்துல வைப்பாங்க. அந்த இடத்துல வச்சுட்டு அவர் மனைவி கிட்ட பேசுறதுக்காக போயிட்டார். ஸோ இவரோட தம்பி சதாம் ஹுசேன் அப்படிங்கிற ஒருத்தர் அவர் வீட்டுக்கு வராரு. அவர் வீட்டுக்கு வரும்போது வழக்கமாக இந்த மது வைக்கிற இடத்துல ஏதாவது மது இருக்கா அப்படின்ற பார்க்குறாங்க. அவர் வேலையில் உழைச்சி களைச்சி வந்திருக்கனால அது இருக்கு. கட்டில் கீழே ஒரு விஷம் கலந்து வச்ச அந்த மது பாட்டில் இருக்கு. அந்த மது பாட்டிலை எடுத்துக்கிட்டு வெளியில போய் அசேன் அப்படிங்கிற அவரோட நண்பரை கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துல போய் டாஸ்மாக் பார்ல போய் உட்காந்து அதை சரக்கு அடிக்கிறாங்க. அடித்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே ரெண்டு பேரும் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுறாங்க. அவங்கள ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் செக் பண்ணி பார்த்தா அதில் ஒருத்தர் வந்து அவர் ஃப்ரெண்டு அசேன் கூட்டு பண்ணது இல்லையா, அவர் வந்து இறந்து போயிட்டாரு. இவர் வந்து ரொம்ப போராடிட்டு இருக்கார், மரணத்தோட போராடிட்டு இருக்க நிலையில, ஆபத்தான நிலையில இன்னும் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. யாருக்கு? சதாம் ஹுசேனுக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வந்திருக்கு. இப்போ விஷம் கலந்து குடித்து தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு கலந்து வச்சது அண்ணன் நசீர். அதை குடிச்சிட்டு இறந்து போகிறதுக்கு இருந்தது அவருடைய ஃப்ரெண்டு, அவர் தம்பியோடைய ஃப்ரெண்டு ஹசேன். அப்போ விதி இந்த இடத்துல யாருக்கு மரணத்தை, அந்த மது பாட்டிலில் இருக்க விஷத்தை குடிச்சிட்டு சாவணும்னு விதி யாரு எழுதி வச்சிருக்குன்னா இவர் தம்பியோட ஃப்ரெண்டுக்கு. ஸோ இவர் கலந்து வச்ச இதை எடுத்து அவர் குடிச்சு அவர் இறந்து போயிட்டாரு. இவன் போலீஸ் வழக்கமாக அந்த பாடியை கைப்பற்றி என்ன செய்யணுமோ அதை புரோட்டோக்கால் படி செஞ்சுட்டு இவரை கைது பண்ணி இவரை விசாரிச்சுட்டு இருக்காங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு தகவல். இது மதுவில் விஷம் கலந்து குடிச்சு இறந்து போனது. இப்போ லேட்டஸ்டாக ஒரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரோஸ் கலர்ல இருக்கக்கூடிய பஞ்சு மிட்டாய் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து ஸ்லோ பாய்சன், அந்த குழந்தைகளை கொல்லக்கூடிய ஒரு விஷம் மாதிரி ஒரு இது, கேன்சரை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சு மிட்டாயை தடை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் இன்னும் ரெண்டு மூணு ஸ்டேட்ல தடை பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் நாடு முழுவதும் தடை பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதில் கலந்திருக்க நஞ்சு கேன்சரை உருவாக்கக்கூடிய அந்த இதை விட மதுவில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கா அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. ஸோ இது ஆப பஞ்சு மிட்டாய் வந்து ஆபத்தான ஒரு உணவு அப்படின்னா மதுங்கிற ஒரு விஷயம் வந்து ஆபத்து இல்லையா? அதை டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு அது வந்து நல்ல செழிப்பான ஒரு விஷயமா, ஆரோக்கியமான ஒரு விஷயமா அப்படிங்கிற கேள்வியும் முன்னாடி வருது. ஏன்னு சொன்னால் இன்னைக்கு கவர்மெண்ட்டுக்கு முக்கியமான வருவாயாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த மது, டாஸ்மாக்லேருந்து வரக்கூடிய வருமானம். அதை நம்பி தான் நிறைய திட்டங்கள் வந்து கவர்மெண்ட் போட்டுட்ருக்காங்க. ஸோ அதை வந்து கைவிடுறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லை. ஆனால் அதை கைவிட்டுட்டா அதுக்கு ஆக்கப்பூர்வமான நிறையா வழிமுறைகள் இருக்குது, வருமானம் வரக்கூடிய அப்படின்றது ஆலோசனை சொல்லக்கூடிய அதிகாரிகள் இருந்தும் அவங்க ஆலோசனை கொள்ளமுனே ஈஸி இன்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கனால காலையில் பன்னெண்டு மணிக்கு எப்போ எத்தனை மணிக்கு திறக்கிறாங்கன்னு தெரியல, அந்த பன்னெண்டு மணிக்கு திறக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பன்னெண்டு மணிக்கு திறக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்தே அட்வான்ஸ் புக்கிங் மாதிரி நிறையா மதுக்கடையில் மதுப்பிரியர்கள் வந்து வரிசை கட்டி நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது வந்து மற்ற இடத்துல ரேஷன் கடையில் கூட அவ்வளோ கூட்டம் இருக்க மாட்டேங்குது, இந்த மதுக்கடையில் அவ்வளோ கூட்டம் இருக்குது. ஸோ இதில் காலையிலேயே போய் மது குடிக்கணும் அப்படிங்கிற அவசியம் என்ன வந்துச்சு? ஏதோ உழைச்சி களைச்சி வராங்க, சாயங்காலமாக குடிக்கிறாங்க, ஆனால் கொஞ்சமாக குடிச்சிட்டு படுத்துக்கிறாங்க, அது ஓகே. இது வந்து காலையிலேயே இது வந்து ஒரு வேலையாகவே வச்சுக்கிட்டு மது குடிக்கணுங்கிற ஒரு விஷயத்த வேலையாகவே வச்சுக்கிட்டு செய்கிற இதை என்ன செய்யறது? ஒருத்தன் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒருத்தன் வந்து வாழ்க்கையில் விரக்கை அடைஞ்சு சோர்வு அடைஞ்சு போய் கடவுள்கிட்ட போய் கேட்டான், அந்த மாதிரி எனக்கு வந்து வாழ்க்கையில் வந்து சுவாரஸ்யமே இல்லை, எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, நான் ரொம்ப நல்லவன்றனால ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை நான் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி, உன் இஷ்டம், உன் விதியை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த ரூம்குள்ளே போ, ஒவ்வொரு ரூமில் ஒவ்வொன்று இருக்கும், அதில் நீ எதை வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ முதல்ல போகிறாங்க. முதல்ல போகும்போது ஒரு அழகான பெண் இருக்கா. இந்த பெண்ணை வந்து நீ கற்பழிக்கலாம் அப்படின்னு ஒரு அசரீரி குரல் கேட்குது. ஐயோ அது வா பாவம், அது பெண் பாவம், அது ரொம்ப அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரூமுக்கு போவோம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு போவோம். அடுத்த ரூமில் போனாக்கா திருட்டு, வழிப்பறி, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வழிமுறைகள்லாம் இருக்குது. இதுவும் வேணாம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரூமுக்கு போவோம். அடுத்த ரூமில் போனால் அங்கே வந்து சிகரெட் இருக்குது. சிகரெட் குடிச்சோன்னா டைரெக்டாக புற்றுநோய் வந்துடும் அப்படின்ட்டு இதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரூமுக்கு போகிறோம். அடுத்த ரூமுக்கு போனால் அங்கே வந்து மது மது பாட்டில் இருக்குது. ஸோ இந்த மது பாட்டிலால நமக்கு மட்டும்தான் பாதிப்பு இருக்கும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது, புற்றுநோய் மாதிரி கேன்சர் மாதிரி ஒரு பெரிய பாதிப்பு வராது, அதனால நம்ம இதை செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதுவை செலக்ட் பண்ணிட்டு இதை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்து முழு பாட்டிலையும் காலி பண்ணோம். காலி பண்ணோன்னே போதை ஆகி போய் வெளியில் வரும்போது வர்ற வழியில் அந்த பக்கத்து ரூமில் இருந்து சிகரெட் இருக்குது, அதையும் எடுத்து பற்ற வச்சுக்கிறான். சிகரெட் போதையும் மது போதையும் சேர்ந்து உச்சத்தில் போகும்போது அடுத்தது வழிப்பறி. அங்கே வந்து வர்ற ஆளுங்கள்கிட்ட வந்து போகிற வர்ற ஆளுங்கள்ட்டெல்லாம் கத்தியை காட்டி மிரட்டி வழிப்பறி பணத்தெல்லாம் வழிப்பறி கொள்ளையடிச்சிக்கிட்டு நடந்து வந்துட்டு இருக்கா. அங்கே வர்ற வழியில் ஒரு அழகான ஒரு பெண் ஒன்று நின்றுட்டு இருக்கா. ஸோ அவளை பார்த்த உடனே போதையில் இருக்கான ஏற்கனவே, அவளை வந்து கற்பழிச்சிடுறான். அவளை கற்பழிச்சுட்டு இவ எங்கே வெளியே சொல்லிட போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் தலையில கல்லை போட்டு அவளை கொலையும் பண்ணிடுறான். ஸோ ஏதாவது ஒரு தப்பை செய்யணும்னு நினச்சி போனவன் மது குடிச்சனால இருக்கிற அத்தனை தப்பையுமே செய்ய வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு மது போதையால். இதுதான் மதுவால் நடக்கக்கூடிய என்ன விபரீதம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அதிக பாதிப்பை தரக்கூடிய மது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது இந்த கதையில. ஸோ இது கதையா இருந்தாலும் இதுல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மது வந்து எவ்வளவு பெரிய கொடிய விஷயம் அப்படிங்கிறது. ஸோ பார்ட்டியில் நடக்குது, இந்த மதுக்கு பின்னாடி தான் எல்லா தப்புகளும் இந்த மதுக்கு கா மதுவாக தான் காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் இதில் நம்ம அடித்து சொல்லலாம். இந்த தப்புகளுக்கெல்லாம் காரணம் மதுவாக தான் இருக்கும்ட்டு. ஸோ நீங்கள் தடை பண்ண வேண்டியது பஞ்சு மிட்டாயாக இருந்தாலும் அதில் இருக்கு கேன்சர் இருக்கு, நீங்கள் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கிறோம், அதை தடை பண்ணது மறுக்கலை, ஓகே தடை பண்ணியாச்சு. ஆனால் அதை விட தீவிரமாக தடை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மது. அந்த மதுவை ஏன் நீங்கள் இன்னும் தடை பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் என்னோட கேள்வி. இதுக்கு வந்து நீங்கள் வந்து மாற்று கருத்து இருக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் மதுப்பிரியர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நான் சொன்ன கருத்து தவறாக இருந்தால் கமெண்ட்ல வந்து தாராளமாக சொல்லுங்கள். உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இப்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா தப்புக்கும் இது மட்டும்தான் காரணமா அப்படின்னா அது மட்டும்தான் காரணம் அப்படிங்கிறத நான் எழுபத்தஞ்சி சதவீதம் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நாடு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷன் அட்டை, இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே நாடுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம நாட்டில் இருக்க சட்டம் எல்லா நாட்டில் எல்லா ஸ்டேட்லேயும் ஒரே மாதிரி இருக்குதா அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு முன்னாடி வருது. உங்களுக்கு அந்த கேள்வி முன்னாடி வந்துச்சா அதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா ஒரே நாடு ஒரே சட்டமா இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் உதாரணம் என்ன சொல்லு அப்படின்னு பார்த்தா, மும்பையிலையும் கல்கத்தாலையும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா விபச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சட்டம் படி நடத்தலாம் அப்படின்ற அனுமதி கொடுக்கப்பட்டு அதுக்குன்னு ஒரு ஏரியா ஒதுக்கப்பட்டு அங்கே நடந்துட்டு இருக்கு. ஆனால் சென்னை தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா விபச்சாரம் வந்து சட்டவிரோதம் அப்படிங்கிறது. இந்த ஒரு விஷயத்திலேயே அங்க ஒரு சட்டம் இங்க ஒரு சட்டம்னு இருக்கும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே அட்டை, ஒரே நாடு ஒரே சட்டம் எப்படி பேசுறீங்கன்றது எனக்கு புரியல. முதல்ல சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செய்யும். எல்லா நாட்டுக்கும் ஒரே சட்டமா கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு சட்டம், இன்னொரு ஸ்டேட்டுக்கு இன்னொரு சட்டம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சுனாக்கா இது எந்த விதத்துல சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இப்போ இந்த சட்டத்தின்படி இங்கே வந்து விபச்சாரம் பண்ணி ஒரு கைது செய்யப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டு சட்டத்துக்கு முன் நிறுத்தப்பட்டா அவங்க என்ன தண்டனை கொடுப்பாங்களோ அதே தண்டனை ஒரு மும்பையிலேயோ எங்கேயோ ஒரு இடத்துல சட்டவிரோதமா இல்லாத ஒரு இடத்து நாட் ஸ்டேட்டில் நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல விபச்சாரம் பண்ணி கைது பண்ணுவாங்களான்னா அது சட்டப்படி அலோவ் பண்ணது, அதனால கைதே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்போது எப்படி ஒரே சட்டம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க? ஐபிசினா இந்தியன் பீனல் கோடு தானே, இந்தியன் பீனல் கோடு தான் சொல்றாங்களே தவிர ஸ்டேட் பீனல் கோடுன்னு சொல்லலை. Tamil Nadu penal code, Mumbai penal code, இது மகாராஷ்டிரா பீனல் கோடு, இப்படிலாம் தனித்தனி ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி பீனல் கோடு வைக்கல. இந்தியன் பீனல் கோடு ஐபிசி அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ சட்டம்னு ஒரே சட்டமா இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் அந்த இது சட்டத்தினுடைய பிடி வந்து ஏன் மாறுது அப்படின்றது ஒரு கேள்வி. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது சட்டத்தில் ஓட்டைகள் நிறையா இருந்துச்சுனாக்கா நம்ம வழக்கு கள்ளக்குறிச்சி வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கள்ளக்குறிச்சி வழக்குல இருக்கிற ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பிக்கிறதுக்கு தான் வழியை பார்ப்பாங்களே தவிர இதுல எப்படி நம்ம வந்து இந்த கேஸை கொண்டு போறது அப்படிங்கிறதுல நமக்கு சிக்கல் நிறைய சிக்கல் இருக்கு. அந்த சிக்கல்கள் எல்லாம் மீறி தான் இந்த வழக்கை நம்ம முன்னெடுத்து செல்ல வேண்டும். அந்த மாதிரி முன்னெடுத்து செல்றதுக்கான ஆயத்த பணிகள் செஞ்சிட்டு இருந்தாலும் வழக்கு தாமதப்படுத்த படு படுற ஸ்டேஜில் தான் இப்போ வந்து நிற்கிது. ஸோ இந்த வழக்கில் சம்மன் எப்போ அனுப்புவாங்கங்கிறது கேள்விக்குறியாக இருக்கிற பட்சத்தில் இது சம்மன் அனுப்புனாதான் அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம போக முடியும் அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு எங்கே சுற்றி இருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாமல் இடியாப்ப சிக்கலாக சுற்றிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இதில் சம்மன் அனுப்பி கேட்டு, அதுக்கப்புறம் நம்ம விடுபட்ட ஆவணங்களை கேட்டு, அது அழியாமல் இருந்து அந்த அழியாமல் இருந்த ஆவணங்களை இவங்க கொடுக்கணும் சம்மதிச்சு கொடுத்து அதை பரிசீலனை பண்ணி அதுக்கப்புறமா நம்ம ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டு அதுக்கப்புறமா இந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வந்து அதுக்கப்புறமா அந்த கோர்ட் ப்ரொசீஜர் படி என்ன செய்யணுமோ செஞ்சு உண்மை குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லும் போதே இவ்வளோ லென்த்தாக போயிட்டே இருக்கு. இதை நடைமுறையில் கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நான் நேற்று அந்த வீடியோ போட்டது. ஸோ நேற்று நான் போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இந்த கவலை அளிக்கும் கள்ளக்குறிச்சி மாணவி வழக்குன்னா எனக்கு கவலையாக இருக்குது. இந்த வழக்கு இவ்வளோ தூரம் இழுத்துக்கிட்டு போகுதே, இவ்வளோ கிடப்பில் போடப்பட்டதே, இதை ஊற்றி மூடிடுவாங்களோ அப்படிங்கிற கவலை எனக்கு இருக்குது. அந்த கவலையின் ஆதங்கம் தான் அந்த வீடியோவில் பிரதிபலிச்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த வழக்கில் என்ன செய்யணும், இன்னொரு ஸ்டேட்டுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் அது நடைமுறைப்படுத்துவதில் நிறையா நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அந்த சிக்கல்கள் எல்லாம் மீறி தான் இந்த வழக்கை வந்து நம்ம வந்து ட்ரையலுக்கு கொண்டு வர்றதுக்கு முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்கோம். பாப்பா மோகன் சார் எங்கே போயிட்டாரு, சித்தார்த் லூத்ரா எங்கே போயிட்டாரு அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கறது உங்களுடைய ஆதங்கமும் உங்களுடைய கவலையும் எனக்கு புரியுது. பாப்பா மோகன் சார் எப்போ அவர் வேலை ஆரம்பிப்பாருன்னா, கேஸு கோர்ட்டுக்கு வந்தால் தான் அவர் வேலையை ஆரம்பிக்கும். கேஸு கோர்ட்டுக்கு வரும்போது தான் ட்ரையல். கேஸு கோர்ட்டு கொண்டு வர்றதுக்கே என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் செய்ய முடியாது. அது கோர்ட்டோடைய வேலை. கோர்ட்டு தான் டிசைட் பண்ணணும் என்ன செய்யணுங்கிறது. நம்ம அவசர அவசர வழக்கா இதை விசாரிங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா இது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆன வழக்கு. ஸோ இது அடுத்த கோர்ட்டுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த கோர்ட்லேயே இன்னும் நம்ம விசாரிக்க ஆரம்பிக்கல, இப்போ எதுக்கு நீங்கள் அடுத்த கோர்ட்டுக்கு கொண்டு போக சொல்றீங்க அப்படின்ற கேள்விகளும் வரும். சித்தார்த் லூத்ரா என்ன பண்றாருன்னா, அவர் supreme court லாயர். இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு எப்போ போகுதோ அப்பதான் அவரோட வேலை ஆரம்பிக்கும். ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்கறது வந்து ஒரு சங்கடமான கேள்வி, அடுத்தவங்களுக்கு சங்கடத்தை உண்டாக்கக்கூடிய கேள்வி. யாரும் அமைதியா இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் என்னவோ அதுதான் செய்யுது கோர்ட்டு. அதனால ஏற்படக்கூடிய தாமதத்தால தான் இந்த வழக்கு இவ்வளோ நாள் ஆகிட்டு இருக்கு, இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இந்த வழக்கில் சம்மன் அனுப்பி அவங்க கூப்பிடணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து வேண்டுதலாக தான் செய்ய முடியும். அந்த வேண்டுதலை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.